கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி.
ஐயோ, அவனை கொண்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வாழலாம் தானே என்னைய வர சொன்ன. இப்ப என்னைய விட்டு நீ விட்டு போய் நான் என்ன பண்ணுவேன்?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
ஏன்டா இது காதலே இல்லைங்கிறேன், பெஸ்டிங்கிற பேர்ல யார் தாலியா இருக்க வரீங்க?
எனக்கு பத்தல, எனக்கு ஆத்திர அடங்கடா, பத்தல. இந்த அரை இரு. ஏய் சாவுடா.
போடா, அவரோட நீயும் சாவுடா. இனிமேல் bestie நீ எவனா என் கண்ணில் பட்டீங்க எல்லாருக்கும் இதே தானே தான்டா. எங்கேருந்துடா வரீங்க? Bestie bestie bestie.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?